குப்பை கிடங்காக மாறிய ஏரியூர் பேருந்து நிலையம் பகுதி. தருமபுரி மாவட்டத்தில் ஏரியூர் தனி ஒன்றியமாக செயல்பட்டு வருகிறது. முக்கிய நகரமாக இருக்கின்றது ஏரியூர். ஏரியூரில் பேருந்து நிலையம், நியாய விலை கடை, அரசு வங்கிகள் மற்றும் கடைவீதிகள் அமைந்துள்ள பிரதான பகுதியில் நகரின் மையப்பகுதியில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வருகிறது. ஏரியூருக்கு பள்ளி, கல்லூரிக்கு செல்வதற்கும் அரசு மருத்துவமனை மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் வெளியூர் செல்வதற்காகவும் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நியாய விலை கடையில் பொருட்கள் வாங்க வருகின்றனர். இருநூறுக்கும் மேற்பட்ட வர்த்தக கடைகள் உள்ளன. இந்நிலையில் ஏரியூருக்கு வரும் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வண்ணம் இந்த குப்பை கிடங்கு உள்ளது. இந்த குப்பை கிடங்கில் பெருச்சாளி, நாய் உள்ளிட்ட இறந்த ஜந்துக்களையும் வீசுவதால் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் பகுதி முழுவதும் சுகாதார சீர்கேடாக உள்ளது. மேலும் நோய் பரவும் அபாயமும் அதிகரித்துள்ளது. ஊராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் செய்வதறியாது விழி பிதுங்கி நிற்கின்றனர் இப்பகுதி பொதுமக்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.